Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரஜினி சார் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்கியிருக்காரு. ஸோ வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு அவருடைய போர்ஷன்ஸ்லாம் ரேப்பப் பண்ணிட்டு இப்போ சென்னை விமான நிலையத்துக்கு வந்து இறங்கின அவர்கிட்ட செய்தியாளர்கள்லாம் வந்து ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாங்க. புதிதாக கட்சி தொடங்கியிருக்காரு நடிகர் விஜய் அவர்கள். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட்சி பேரும் அறிவிச்சிருக்காரு. அதாவது வெற்றி கழகம்ன்ற மாதிரி சொல்லிருப்பாங்க, தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற மாதிரி ஒரு பேர்லாம் வச்சிருக்காரு. இப்போ அவர் வந்து அரசியலுக்கு வரப்போறன்றதை உறுதிப்படுத்திருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் கிட்ட கேட்கும்போது ரஜினி சார் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை சொல்லிட்டு அங்கேருந்து விடை பெற்றுட்டார், அங்கேருந்து கிளம்பிட்டார். lal salaam படத்தோடைய ஆடியோ லான்ச்ல ரஜினி சார் பேசியிருப்பாரு. விஜய் சாரோடைய இருக்கக்கூடிய அந்த மோதல் போக்கை வந்து ரசிகர் வந்து தவிர்த்துருங்க, அவர் வந்து எனக்கு போட்டின்னு சொல்றது, நான் அவருக்கு போட்டின்னு சொல்றது, அந்த காக்கா கழுகு பிரச்சனை எல்லாம் இனிமேட்டு வேண்டாம். அவர் கூடிய சீக்கிரத்தில் அரசியல் கட்சி வேற ஆரம்பிக்க போறாரு, மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வராரு, இந்த நேரத்தில் எந்த விதமான ஒரு சச்சரவும் எதுவுமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. அவர் அன்னைக்கு lal salaam படத்தோடைய ஆடியோ லான்ச்ல, அதாவது ஜனவரி 26ஆம் தேதி அன்னைக்கு பேசும்போது விஜய் சார் அஃபிஷியலாக கட்சி எதுவுமே அறிவிக்கல. அவர் வந்து இப்பதான் இந்த பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல தான் அவர் அறிவிச்சார். ஸோ ரஜினி சாருக்கு முன்னாடியே தெரியும் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு, கூடிய சீக்கிரத்துல இதை அறிவிக்க போறாருன்றது அவருக்கு முன்னாடியே தெரியும். அதனால தான் அந்த நேரத்துல விஜய் சாருக்கு இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, சோசியல் மீடியால தேவையில்லாம சண்டைகள் ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த ரூட்டை கிளியர் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இதெல்லாம் பேக்ரவுண்ட்ல நிறைய விஷயங்கள் நடந்துருக்கு. போன வாரம் நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ரஜினி சார் கிட்ட பத்தினாக்கா தன்னோட ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தினாரு தன்னோட பிஆர்ஓ மூலியமாக அப்படின்றத பத்தி நான் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். இப்ப சமீபத்துல என்ன நடந்திருக்கும் போது விஜய் சாரோட சைட்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் வந்து முன்னெடுப்புறாங்க. இப்ப பாண்டிச்சேரியில விஜய் சாரோட படத்தோட ஷூட்டிங் நடந்திருக்கு. lal salaam படத்தோட ஷூட்டிங் நடந்து தெரியுங்களா? பாண்டிச்சேரியில ஏஎஃப்டி மில்ல அதே இடத்துல விஜய் சாரோட படம் இப்போ ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. 3 நாளா எடுத்திருக்காங்க. பாண்டிச்சேரி சிஎம்ஐயும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து சந்திச்சு பேசியிருக்காரு. சமீபத்துல போன்ல பேசியிருக்காரு. அவருடைய அந்த முக்கியமான மேனேஜரா இருக்கக்கூடிய புஷி ஆனந்த் அவர்கள் மூலியமாக பேசினிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, ரஜினி சார் போற வரைக்கும் lal salaam படத்தோடைய அந்த ஷூட்டிங் நடக்கிற வரைக்கும் ஏஎஃப்டி மில் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் யாருமே அங்கே வந்து பெருசாக ஷூட்டிங் எடுத்ததே கிடையாது. 1-2 படங்கள் மேபி எடுத்துக்கலாம். ஆனால் யாருக்குமே தெரியாத ஒரு இடமா இருந்தது. ஒன்ஸ் தலைவர் அங்கே போயிட்டு வந்தாரு, பின்னாடி அவருடைய சிஷ்யன் விஜய் சாரும் இப்போ அதே இடத்துல போயிட்டு ஷூட்டிங் எடுத்துனுக்காரு. ஸோ அதே போல பீச் ஓரமாகவும் இப்போ எடுத்துனுக்காங்க. இப்போ வேட்டையன் படத்துக்கு ஷூட்டிங் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அதே இடத்துல பாண்டிச்சேரியில இப்போ விஜய் சாரோட படத்தோட ஷூட்டிங் போயின்னு இருக்கு. ஸோ தலைவர் எவ்வழியோ அவ்வழியே தன்னுடைய சிஷ்யனும் வந்து போகிறார். இதுக்கு பின்னாடி பல அர்த்தங்கள் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.